டண்டடை. நான் உங்கள் ஜோதி. இப்ப என்ன பண்ண போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் மறந்துட்டாங்க. என்னத்த மறந்துட்டாங்க அப்படின்னு தானே பாக்குறீங்க. இங்க பாருங்க, மருதாணி. இயற்கையா மருதாணியை பறிச்சு, எங்க ஊர்ல சொல்லுவாங்க மருதாணின்றதை தாண்டி அழவானான்னு சொல்லுவாங்க. அது உங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்கலாம் எங்களுக்கு தெரியாது. மருதாணியை பறிச்சு அம்மியில வச்சு ஒரு கொட்டைப்பாக்கு கொஞ்சம் சுண்ணாம்பு வச்சு அரைச்சி கையில கோணு மாதிரி இவ்வளோ தூரம் வச்சு இங்க பெரிய ரவுண்டு, இங்க சுத்தி ரவுண்டு வச்சா சும்மா தக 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 தகன்னு காலையில எந்திரிச்சு பார்த்தா அவ்வளோ அருமையா இருக்கும். இது ரொம்ப நாள் ஆச்சு நானும் அரைச்சி வைக்கணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு இந்த வேலையை செய்ய போறேன். மருதாணியை பறிச்சு மருதாணி வச்சிட்டு இருக்கேன். இங்க பாருங்க, மருதாணி பறிச்சிட்டு இருக்கோம். இந்த மருதாணி கை நிறைய ஆச்சு. இது எங்க வச்சு எடுத்துட்டு போலான்னு பார்த்தா அப்பெல்லாம் வந்து முந்தி வேஸ்டா இருக்கு. இது இப்படி எடுத்து சொருவி இங்க பாருங்க, இதுல போட்டாச்சு, இதுல போடு. இங்க பாருங்க, இந்த பாப்பாவும் நிறைய மருதாணி பறிச்சிருக்கு. இனிமே பறிச்சு பறிச்சு மடியில வச்சு இது பிடிச்சுக்கோ. பறிச்சிட்டு இருக்கோம், மடியில வச்சாச்சு. அப்படியே இப்படி கட்டி இப்படி கட்டிக்கிட்டாதான் இன்னும் நிறைய பறிக்க முடியும். போடு. உனக்கு வேணுமா மருதாணி அரைச்சு கையில வைக்கிறதுக்கு? அப்பா இங்க பாருங்க, இப்போ நம்ம மருதாணி பறிச்சுட்டோம். இதுக்கப்புறம் இதை போய் அம்மியில அரைச்சி கையில மருதாணி வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, பை பாய். பாய் சொல்லு. Bye bye. நான் உங்கள் ஜோதி.